Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, ஏஸ் ஆறுமுககுமாருடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. VijaySethupathi ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காரு. அப்படியே அவருடைய பேர் RukminiVasanth பல படங்களில் பார்த்து அவங்க எப்போ தமிழில் ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க கடைசியாக ஏஸ் அப்படின்ற படம் மூலியமாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க வர எல்லா ஃப்ரேம்லேயும் அவங்களுடைய ப்ரெசன்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்குது. படத்தோடைய இன்னொரு மிக முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் யோகி பாபுடைய ட்ராவல். ஏன்னா படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் இது வந்து ஒரு டியூயல் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒரு பக்கம் VijaySethupathi, ஒரு பக்கம் YogiBabu, ரெண்டு பேருமே பேரப் பண்ணி பயங்கரமாக ஃபன் பண்ணியிருக்காங்க. படம் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் அவங்களுடைய ஃபன் போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சுந்தர் சி படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ் போர்ஷனில் இல்லை ப்ரீ கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஒரு சேஸை வச்சு ஒரு ஃபன் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு ஃபன் ஃபேக்டரான ஒரு சீன் இந்த படத்தில் இருக்குது. அது ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்தது. அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நம்ம YogiBabu தான் இருக்கார். அவருடைய கவுண்டர்ஸ் தான் இருக்குது. பயங்கரமான ஒரு கவுண்டர்ஸ். கண்டிப்பாக ஆடியன்ஸாக படம் உட்காந்து பார்க்கும்போது அப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு யோகி பாபுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட். கட் பண்ணிங்கன்னா ஜஸ்டினுடைய மியூசிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாரு. சாங்ஸாக நமக்கு வந்து இந்த சாங்கை கேட்டவுடனே வீட்டில் போய் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இல்லைனாலும் இந்த கதைக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோராக என்ன தேவையோ அது முழுக்க முழுக்க ஸ்டார்ட் டு எண்டை ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தாரு. இந்த படத்தோட எடிட்டர் ஃபெனி ஆலிவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மீசைய முறுக்கு போன்ற படங்களெல்லாம் அவர் தான் வந்து எடிட்டராக ஒர்க் பண்ணியிருந்தார். அவர் இந்த படத்தை ட்ரீட் பண்ண விதம் மிக முக்கியமாக இன்ட்ரோல் பாயிண்ட் வந்து ரொம்ப நார்மலான ஒரு இன்ட்ரோல் பாயிண்ட், ஒரு ஹை பாயிண்ட்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அது பல மடங்கு ஹையாக ஆக்கணும் அப்படின்றதுக்காக படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து நிறைய போர்ஷன்ஸை கட் பண்ணி ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரி படத்தோட இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு ஷார்ட் கட்டில் ஒரு ஃபாஸ்ட் கட்டில் கடகடன்னு காட்டுறாங்க. அது ஆடியன்ஸாக உட்காந்து அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த இன்ட்ரோல் பாயிண்ட் வந்து பல மடங்கு ஹையாக ஃபீல் ஆகுது. அடுத்து இதெல்லாம் தான் நடக்க போதான்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்குள்ளே தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படி ஒரு ஐடியாக்காகவே ஒரு பெரிய சல்யூட் கொடுத்தாகணும். அண்ட் இந்த படத்துடைய ஓவரால் ட்ரீட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கனாலே மிஷன் இம்பாசிபிளோடைய ட்ரீட்மெண்ட் ஃபீல்டில் தான் இது ஆறுமுககுமார் பண்ணியிருக்காரு. அதை கரெக்டான ஒரு ஸ்டேஜிங்கில் ஸ்க்ரீன் ப்ளே ஆகும், ரைட்டிங் ஆகும், ஒரு மினிமம் பட்ஜெட்டில் VijaySethupathi அவர்களை வச்சு ஒரு இம்பாசிபிளான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் எப்படி பண்ண முடியுமோ அதை கரெக்டான ஒரு ஸ்டேஜிங்கில் கொடுத்தனால தான் இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் எந்த ஒரு இடத்துலையும் போர் அடிக்காமல் ஒரு என்டர்டெய்னிங்கான ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு இந்த ஓவரால் டீமுக்கு ஒரு பெரிய சல்யூட் சொல்லி ஆகணும். இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர் சரண் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். பட் மிஷன் இம்பாசிபிளில் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா நம்ம யோசிக்காத ஒரு சில இடங்கள்ல அவங்களுடைய ஃப்ரேமிங் வச்சுருப்பாங்க. ஓ, இப்படியும் இந்த ஃப்ரேமிங் வைக்கலாமா, இப்படியும் இந்த ஐடியாஸ் இருக்கலாமா, இப்படி இல்லாமல் கதையை சொல்லலாமான்ற நிறைய தாட் ப்ராசஸ் அந்த ஃப்ரேம்குள்ளேயே நமக்கு ஐடியாஸை வர வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி ரொம்ப ஐடியாலஜிக்கலாக ஒரு ஃப்ரேம் வைக்காமல் ஒரு கமர்ஷியல் கதைக்கு என்ன தேவையோ அந்த ட்ரீட்மெண்ட்டில் அதை பண்ணியிருந்தார். இன்னும் அப்படி ஒரு ஐடியாலஜிக்குள்ளே போயிருந்தால் இந்த படம் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலையும் இருந்திருக்குமோன்ற ஒரு கொஸ்டின் எனக்குள்ளே இருந்தது. நீங்களும் படம் பார்த்தீங்கன்னா அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் VijaySethupathi இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து வேறு ஏதாவது மாற்றங்கள் அவருடைய நடிப்பில் சொல்லலை, அவருடைய ஆக்ஷன்ஸ் மூலியமாகவும் ஆட்டிடியூட் மூலியமாகவும் ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் நல்லா தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. ஏன்னா ஒரு ஐடியாவாகவும் ஒரு தாட் ப்ராசஸாகவும் எப்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். கண்டிப்பாக ஒரு சீனுக்குள்ளே அவர் வரும்பொழுது அவர் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக அந்த சீனை மாற்றுறாருன்றதை நான் தொடர்ந்து அவருடைய எல்லா படங்களையும் பார்த்துட்ருக்கேன். இந்த படத்துலையுமே ஒரு ஷார்ட்டு VijaySethupathi வீட்டுக்குள்ளே நடக்கும். அவர் VijaySethupathi YogiBabu கிட்ட பேசிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் போவார். அதில் ஒரு ஒயிட் ஷார்ட்டு அவரோட லிப் மூமெண்ட் இருக்காது. அந்த இடத்துல டப்பிங்கில் எப்படி அந்த சீனை தேத்தலான்ற ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு. அது எக்ஸ்ட்ராடனரி. அதுக்கு ஒரு பெரிய சல்யூட் நான் அவர் கொடுக்குறேன், அதில் டவுட்டே கிடையாது. இருந்தாலும் ஒரு பாடியாகவும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு காரணங்களை காட்டியும் ஒரு புது எஃபர்ட்டை ஆடியன்ஸுக்கு கொடுத்தாருன்னா இன்னும் VijaySethupathi அவர்களை பல மடங்கும் கொண்டாடுவாங்க. அதை ஏன் தொடர்ந்து அவர் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காருன்றது தான் எனக்கு தெரியல. இன்னும் பெஸ்ட்டாக அவர் பண்ணணுன்றதான் என்னுடைய ஆசையாக இருக்குது. இந்த படத்துலையும் அவருடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காருன்றதுல சந்தேகமே இல்லை. இந்த படத்தோட ஹீரோயின் RukminiVasanth ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தமிழ் வரலன்றது கண்டிப்பாக நமக்கு ஆங்காங்கே பல சீன்ஸில் தெரியுது. இருந்தாலும் இந்த படத்தோடைய டப்பிங் ஆர்டிஸ்ட் ருக்மணி வசந்துக்கு பயங்கரமான ஒரு லைஃப்பை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வர போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அது காரணம் அவங்களோட டப்பிங் பயங்கர லைவாக இருந்தது. அதனால் நம்ம படம் பார்க்கும்போது பயங்கர அட்டாச்மெண்ட்டாகவும் அந்த கேரக்டரை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலை தருது. அதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் பிருத்திவியோடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய கேரக்டர் ஆர்க் பயங்கர எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ரெண்டு பேரோட ஆர்க் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு பக்கம் பிருத்திவியோட ஆர்க் பப்ளூன்னு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்னொரு பக்கம் யோகி பாபுடைய ஆர்க். யோகி பாபுவோட ஆர்க்கை வந்து பயங்கரமாக அந்த அந்த கேரக்டரை வச்சு ரெண்டு மூணு சீன் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து ஓட்டவாயாக இருக்கார். அந்த ஓட்டவாயாக இருக்கிறதுனால அவர் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் பண்ணுறாரு அப்படின்னு டுவர்ட்ஸ் the கிளைமேக்ஸில் கூட அது ஒரு ஃபன்னாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் கிளைமேக்ஸ்லேயுமே நம்ம யோசிக்காத இடத்துல மீண்டும் யோகி பாபுவை ப்ளேஸ் பண்ணி அந்த சீனை இன்னும் எலவேட் பண்ணுறது அப்படின்றது நிறைய புது புது ஐடியாஸை இந்த கதைக்குள்ளே இன்புட்டில் கொண்டு வந்து ஒரு சீனை ரெகுலராக ஆடியன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல அதை மாற்றினா கண்டிப்பாக ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ணும் அப்படின்ற ஐடியாவை வச்சு மட்டுமே இந்த படத்தை ட்ராவல் பண்ணாங்களே, அது இந்த படத்துடைய மிக முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். ஓவராலாக ரொம்ப கரெக்டான, ரொம்ப திருப்திகரமான, ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படம் பார்த்தோம் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்து இந்த படத்தில் VijaySethupathi ஒரு மாஸ்டராக, ஒரு சமையல் மாஸ்டராக ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறாரு. அந்த ஹோட்டலோட ஓனராக ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க பேர் திவ்யான்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க மலையாளி ஆக்ட்ரஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருந்தேன், மலையாளத்துலலாம் பேசியிருந்தாங்க. அவங்களும் இந்த படத்தில் ரொம்ப அழகாகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக நீங்கள் வந்து இந்த சூதாட்டம், கேங்ஸ்டர் இல்லை ஹைஸ்ட் போன்ற படங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, இல்லை எனக்கு வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு படம்லாம் பிடிக்கும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படி ஒரு படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் அந்த ஏஸ் அப்படின்றதுனால சூதாட்டத்தை வச்சு இந்த கார்ட்ஸை வச்சு ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணியிருக்காங்க. அதை வந்து ரெகுலராக இந்த கார்ட்ஸை வச்சு கேம் ப்ளே பண்ணுறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக அந்த சீனை அப்படி ஸ்டேஜ் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் விஜய் சேதுபதியுடைய எமோஜி இருக்கா மாதிரி, இன்னொரு பக்கம் அந்த வில்லனோட எமோஜி இருக்கா மாதிரி, அவங்களுடைய கேம் பிளேயில் என்னென்னலாம் கார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவும் ரொம்ப கரெக்டாகவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஏன்னா எனக்கு இந்த கார்ட்ஸ் கேமை பற்றி பெருசாக எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. ஆனால் ஐடியாவும் இல்லாமல் அது புரியலனா கூட ஏதோ ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஸை நமக்குள்ளே மெயின்டைன் பண்ண வச்சுக்கிட்டே இருக்காங்களே, அந்த மூட்லேருந்து ஆடியன்ஸை நகர விடாமல் பார்த்துக்கிறாங்களே, அது இந்த படத்தோடைய ஒரு வெற்றியாக பார்க்குறேன். அதை இந்த படத்தோடைய டேரக்டர் ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தார். இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபிஸ்கினி, நான் பிரவீன் கேஎஸ். பாய்.